ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம விஜயும் குமரன் நிவன் இவங்க மூணு பேருமே சேர்ந்து பசுபதியோட பையனை கடத்திடுறாங்க. அதுக்கப்புறம் பசுபதிக்கு வீடியோ கால் பண்ணி அவங்க பையன் ஃபேஸை காட்டவும் அவங்க பையன் இருந்துட்டு, அப்பா இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கடத்திட்டாங்கப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் பசுபதிக்கு பயங்கரமாக கோவம் வருது விஜய் மேலே. டேய் விஜய், உனக்கு இப்போ என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்கவும் விஜய் இருந்துட்டு, பசு சிம்பிள் தான், நீ வந்து காவேரியோட வீட்டு பத்திரத்தை டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நீ ஒரு இடத்துக்கு வந்துரு. அந்த டாக்குமெண்ட்டை என்கிட்ட கொடுத்துட்ட அப்படின்னா பிரச்சனை எல்லாமே ஓவர். அப்படி நீ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீம்பு பிடிச்ச அப்படின்னா உன் பையனோட கதை காலி, உன் பையனை கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் விஜய், உனக்கு இப்போ எதுக்குடா இப்படி ஒரு வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்க? ஆமாம், என் பொண்டாட்டி சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம்ல, அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடு தான், அதையும் நீ அபகரிக்க பார்த்தனா நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்தணும், என் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டி குடும்பமும் எப்போவுமே கஷ்டப்படவே கூடாது, அவங்கள எப்போவுமே ஹாப்பியாக பார்த்துக்க வேண்டியது தான் என்னுடைய பொறுப்பு. ஆனால் நீ அவங்க சந்தோஷத்தில் மண்ணை வாரி போடப்போ தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வீட்டை உன் பேருக்கு எழுதி மாற்றிக்கலாம் தானே பார்த்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது இந்த விஜய் இருக்க வரைக்கும். பசு சீக்கிரமாக டாக்குமெண்ட்டை எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு, இல்லை உன் பையனை நீ உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லவும் இங்கே பசுபதி இருந்துட்டு, இங்கே பாருடா, ஒழுங்கு மரியாதையை என் பையனை விட்டுடு. பசு உனக்கு சொல்கிறது காதில் விழுகலையா? திரும்ப திரும்ப என்னால் சொல்ல முடியாது பசு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே ராகினி இருந்துட்டு, அப்பா இப்போதைக்கு தம்பி தான் ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு அவனை எப்படியாவது காப்பாற்றுங்கப்பா, அந்த வீடு அது இதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே பசுபதி இருந்துட்டு, சரி விஜய், நான் டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு நீ சொல்கிற இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனும் நிவனும் போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ பசுபதியோட பையனையுமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இங்கே பசுபதியோட பையன் பசுபதி கிட்ட வந்து, அப்பா அவங்க மூணு பேரையும் சும்மா விடக்கூடாதுப்பா, அவங்கள பார்த்தாவே எனக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்குது, என்னை கட்டி போட்டு வச்சுட்டானுங்கப்பா, பச்சை தண்ணி கூட குடிக்கல, ஏன்னா அவங்க கொடுக்கவும் கொடுக்கல, என்னை பசியோடு இருக்க வச்சாங்க, அதுக்கே அவங்கள பாதி பழி வாங்கணும்ப்பா, அவங்கள யாரையும் சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லவும் உடனே, மகனே நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அந்த விஜய் இருக்கிறதுனால தான் காவேரி குடும்பமே அவ்வளோ ஒரு தைரியமாக இருக்காங்க, அவங்கள நான் யாரையுமே சும்மா விட போகிறதில்ல, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு நிவன் கிட்ட சொல்கிறாங்க, நிவன் எப்படியோ நம்ம பத்திரத்தை மீட்டு எடுத்துட்டோம், இந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அத்தை கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவோம். உடனே குமாரன் இருந்துட்டு, விஜய் பிரதர் நம்ம உடனே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டாக்குமெண்ட்டை அத்தை கிட்ட காட்டணும், அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூணு பேருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இப்போது சாரதா இருந்துட்டு, தம்பி எங்கே போனீங்க தம்பி, உட்காருங்க, ஜூஸ் குடிப்பீங்க, உங்களுக்காக ஜூஸ் போட்டு கொண்டு வந்தேன், ஆனால் ஆளே காணோம். காவேரி கேட்டால் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரிங்க தம்பி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய்க்கு மட்டும் ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்கவும் பக்கத்துலேயே நிவனும் குமரனும் இருக்காங்க. ஐயோ நான் விஜய் தம்பிக்கு மட்டும் தான் ஜூஸ் போட்டேன், பழமும் காலி ஆயிடுச்சு. நிவன் தம்பி குமரன் தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு என்ன விஜய்க்கு மட்டும்தான் பழம் இருந்ததோ, நீ பண்ணுறதெல்லாம் ஓவரதாம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முன்னாடியே சொல்லுவோம். ஏய் அந்த தம்பி இருக்குடி, என்னடி நினைக்கும், ஏன்டி இப்படி முகத்தில் அடித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா நான் இப்படி தாம்மா பேசுவேன், நீ தான் ஒருத்தருக்கு வெண்ணையும் ஒருத்தருக்கு சுண்ணாம்பையும் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தாண்டி பார்க்குறேன், தேவையில்லாமல் அவங்களுக்குள்ள நீ சண்டையை மூட்டி விட்டுறாத, வா பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏய் கங்கா உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, காவிரி விஜயும் ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்துருக்காங்க, விஜய் புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரை கவனிக்கணும்ல, அதுதானே மரியாதையும் கூட. அம்மா நீ விஜயை கவனி, அதில் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, விஜயை கவனிக்கிறன்ற பேரில் என் புருஷனை வேலைக்காரனாக்கிடாத, என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் இங்கே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. ஐயோ உனக்கு பித்து தாண்டி பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு என்ன குமரன் நம்ம இந்த டாக்குமெண்ட்டை அத்தை கிட்ட கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதுக்காக தான் நான் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு அத்தை அத்தைன்னு சொல்லி கூப்பிடுவோம். என்ன தம்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சாரி நம்ம சாரதா வந்து கேட்கவும் உடனே கங்காவும் கூடவே வராங்க, காவிரியுமே வராங்க. என்னங்க என்ன விஷயம், உங்கள் அத்தையை ரொம்பவே சத்தமாக கூட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தைக்கு ஒரு சர்ப்ரைஸ், அத்தைக்கு மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் பொறு நான் அத்தை கிட்ட போய் முதல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் கங்காவுக்கு பயங்கரமாக கடுப்பேறுது, ஓவராக பண்ணுறாரே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு அத்தை நீங்கள் கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், தம்பி அது என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சி கட்டின வீடு தம்பி, அந்த வீட்டை என் புருஷன் மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம், என் புருஷனே அந்த வீட்டில் வாழ்கிற மாதிரி எனக்கு எப்போவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம், அந்த வீடுனா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து அவங்க மனசுக்குள்ளே என்னெல்லாம் அந்த வீட்டு மேலே அபிப்பிராயம் வச்சுருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே சொல்லுவோம். ஒவ்வொன்றா கேட்க கேட்க நம்ம விஜய்க்கே கண் கலங்கிருது. இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே வெளிநாட்டுக்கு போயிட்டு குடும்பம் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு சம்பாதிச்ச காசை கூட நிறைய அந்த பசுபதி ஏமாத்திருக்கான். இப்போது அந்த வீட்டையுமே ஏமாற்றணும்னு நினைக்கிறான் தம்பி, என்ன பண்ணுறது தம்பி, எதுக்காக அதை பற்றி பேசுனா மனசுக்கு கஷ்டம்தான், வேண்டாம் விடுங்க தம்பி, வேறு ஏதாவது பேசுங்களேன், ஏதோ சர்ப்ரைஸ் அது இதுன்னு சொன்னீங்க, அதை சொன்னீங்க அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்லுவோம். உடனே அத்தை அந்த வீடு இனிமேல் உங்களுக்கு தான் அத்தை, யாராலையுமே அதை உங்ககிட்ட இருந்து அபகரிக்க முடியாது அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன தம்பி சொல்கிறீங்க, அதான் அந்த பசுபதி அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கானே, கோர்ட்டு வரையும் கொண்டு போவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், எப்படி கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு எத்தனை வருஷம் அலைய வேண்டியது இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா ரொம்பவே புலம்புறாங்க.
உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க ஏற்கனவே அம்மா வீட்டை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி டைமில் வீட்டை பற்றி பேசி நீங்கள் கஷ்டப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி, இனிமேல் உன் அம்மா கஷ்டப்படவே தேவையில்லை, ஏன்னா வீட்டோட டாக்குமெண்ட்டு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, தம்பி இந்த டாக்குமெண்ட் உங்ககிட்ட எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாத்த உங்களுக்காக தான் நாங்கள் 3 பேரும் ரிஸ்க் எடுத்து இந்த டாக்குமெண்ட்டை பசுபதி கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்படிங்க பசுபதி சாதாரணமாக இந்த டாக்குமெண்ட்டை உங்ககிட்ட கொடுத்துருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி காவேரி கேட்கவும், காவேரி இந்த விஜயோட ஸ்டைல் எப்படின்னு உனக்கு தெரியாதா என்ன? எல்லாமே நடக்கிறது நடந்தது, நாங்களும் பண்ண வேண்டியதை பண்ணி டாக்குமெண்ட்டை நாங்கள் மீட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதை பற்றியெல்லாம் கேட்காத காவேரி, உனக்கு டாக்குமெண்ட்டு இப்போ உனக்கு ஹாப்பி தானே, வீடு இனிமேல் உங்களுடையது தான், யாருமே உங்ககிட்ட இருந்து ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாரதாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. தம்பி கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தம்பி, உண்மையாகவே நீங்கள் ரொம்பவே புத்திசாலி தம்பி. ஏன் ஏன் அப்படி சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து தம்பி அந்த பசுபதி கிட்டேருந்து எப்படி அந்த வீட்டை மீட்டு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக அந்த வீடு நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்ற மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன் தம்பி. ஆனால் நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசித்து என்னமோ பண்ணி நீங்கள் அந்த வீட்டை எங்களுக்கு மீட்டு கொடுத்துட்டீங்க, அதனால் சொன்னேன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா வந்து பொங்கி எழுறாங்க. என்னம்மா உன் மருமகனை மட்டும் கொஞ்சிக்கிட்டு இருக்க, ஏன் கூடவே குமரன் மாமாவும் நிவனும் தான் போயிருக்காங்க, அவங்களுமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹேய் இல்லடி, இதுக்கு முன்னாடியுமே எதுவுமே குமரன் தம்பி கூட பண்ணலல்ல, விஜய் தம்பி வந்ததுக்கு அப்புறம் தானே இப்படியெல்லாம் நடக்குது. இந்த தம்பி ராசியான தம்பி, அதனால தான் அவங்க பெற்றவங்களுக்குமே அதாவது விஜய் தம்பி பிறந்ததுமே நிறைய சொத்து சுகம் சேர்ந்துருச்சு என்னவோ, அதனால தான் இவ்வளோ பணக்காராக இருந்தாரோ என்னவோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே கங்கா இருந்துட்டு, என்ன ஓவராக தான் பேசுகிற, விட்டா உன் மருமக பிள்ளைய தூக்கி கொண்டையில் சொருகி விப்ப போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்க கங்கா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா எனக்கு அறிவு இருக்குது, உனக்கு தான் இப்போ அறிவு மக்கி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம கங்கா இது காவேரி இருந்துட்டு, அக்கா நீ இப்போல்லாம் பேசுகிறதே கொஞ்சம் கூட சரியில்லைக்கா, நான் சரியாக தாண்டி பேசுகிறேன், என்னமோ விஜய் மட்டும்தான் ரொம்பவே ரிஸ்க் எடுத்து இப்படி ஒரு விஷயத்த செஞ்ச மாதிரி அம்மா என்னமோ தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கு, அம்மா நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கம்மா, இந்த விஷயத்த செஞ்சது 3 பேரும் தான், அதனால் பாராட்டணும்னு நினச்ச அப்படின்னா நீ 3 பேரையும் தான் பாராட்டு. சரிடி நான் அவங்க 3 பேரையும் தான் பாராட்டுறேன், ஆனால் முக்கிய காரணமே விஜய் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டோட பத்திரத்தை சாமி முன்னாடி வச்சு பூஜை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, எங்க நீங்கள் ரொம்பவே வேற மாதிரிங்க, நீங்கள் வேற லெவலுங்க, உங்களுக்கு மைண்ட் வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஷார்ப்புங்க. உங்களுக்கு டக்குன்னு ஒரு ஐடியாவை யோசித்து டக்குன்னு செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் கரெக்டாக கச்சிதமாக முடிச்சிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, காவேரி உன்னுடைய சந்தோஷமும் உன் குடும்ப சந்தோஷமும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கங்கா வந்து டெய்லர் கடைக்கு போயிடுறாங்க. எங்கள் குமரனுமே வந்துடுறாங்க. கங்காவுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. விட்டால் விஜயை தூக்கி கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அம்மா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. குமரன் கிட்டே இங்கே பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி தான் நான் நடந்துக்கணும்னு சொன்னேன். காலையில் அம்மா பால் வாங்கிட்டு வர சொன்னதுக்கு நீங்கள் பாட்டுக்கு கடைக்கு போய் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் குமரன் இருந்துட்டு, என்ன கங்கா என்ன பேசிக்கிட்டு இருக்க, வழக்கமாக நான் தானே வாங்கிட்டு வருவேன், இதில் என்ன போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி நீங்கள் தான் வாங்கிக்கிட்டு இருந்தீங்க, இனிமே அவங்களா யாராவது வாங்கிக்கிட்டோம், இனிமே அம்மா சொல்கிற வேலையை எதுவுமே நீங்கள் செய்யாதீங்க. விஜய் அந்த வீட்டில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் நீங்களும் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, கங்கா நீ இப்போல்லாம் என்னென்னமோ பேசுகிற, என்னென்னமோ சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்காவுக்கு யமுனா கால் பண்ணுறாங்க. என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. சும்மா தாண்டி, என்ன பண்ணுறது, வீட்டில் நடக்கிறத தான் யோசித்து பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னக்கா என்னக்கா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம வீட்டோட பத்திரம் திரும்பவும் நம்ம கைக்கே வந்துருச்சுடி, எப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக யமுனா கேட்கவும், இந்த விஷயத்த இவங்க 3 பேர் தான் சேர்ந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயை அம்மா தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே யமுனா இருந்துட்டு, அதெல்லாம் பழைய கதை தானக்கா, எப்பயுமே அம்மாவுக்கு விஜயும் காவேரியும் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவும் கங்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனா ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது கங்கா இருந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இப்படியே விட்டால் நமக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது, கண்டிப்பாக காவேரிக்கு ஏதாவது ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு இந்த வீட்டில் இருந்தால் ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் நம்ம வீட்டை விட்டு கிளம்பணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட குழந்தைய வந்து இல்லாமல் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு ஐடியாவை யோசிக்கிறாங்க நம்ம கங்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போதும் மெடிக்கல் ஷாப் போயிட்டு ஒரு விஷ பாட்டிலை வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு போகும்போது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா வந்து காவேரிக்கு பால் கொண்டு வராங்க. உடனே கங்கா இருந்துட்டு, அம்மா அந்த பாலை கொடுமா, காவேரிக்கு நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி இதெல்லாம் புதுசாக இருக்குது? இல்லை இல்லை நானே கொடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் காவேரிக்கு கொடுத்தேன் என்னை வேலைக்காரியாக நடத்துகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சண்டைக்கு வருவேன், வேண்டாண்டி நானே எடுத்து போய் கொடுத்துட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஐயோ அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து அந்த பாலை வாங்கிட்டு போயிட்டு இப்போது காவேரிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. யாருக்கும் தெரியாமல் லைட்டாக விஷயத்தை வந்து மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போது எடுத்துகிட்டு போயிட்டு காவேரிக்கு கொடுக்கவும், என்னக்கா நீ கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் காவேரி நான் கொண்டு வந்தால் நீ குடிக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லைக்கா, அது வந்து சரி இந்தா குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும், அக்கா நீ கொஞ்சம் குடிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை இல்லை நான் முன்னாடியே குடிச்சிட்டேன், இப்போது அம்மா உனக்கு கொடுக்க சொல்லிச்சு அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இப்போது காவேரியுமே நல்லா குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு உள்ளுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்த கேள்வியே இப்போ நம்ம கங்கா கிட்ட கேட்குறாங்க. அக்கா முன்னாடியெல்லாம் நானும் விஜயும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எத்தனையோ டைம் என்கிட்ட வந்து பேசியிருப்ப, என் வாழ்க்கையை நினச்சி எத்தனையோ டைம் நீ ஃபீல் பண்ணியிருக்க. ஆனால் விஜயும் நானும் ஒன்று சேர்ந்த அப்புறம் நீ ஏன்க்கா முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டே இருக்க? ஏன் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கலையாக்கா? அப்படி பிடிக்கலன்னா சொல்லுக்கா, நாங்கள் வேறு எங்கேயாவது வீடு பார்த்துக்கிட்டு போயிடுறோம். அக்கா நீ மட்டும் என்கிட்ட இப்படி கோவமெல்லாம் பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அழுகிற மாதிரி பேசுகிறாங்க. காவேரி ஒவ்வொரு விஷயமும் பேச பேச நம்ம கங்காவுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஐயோ காவேரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து கிளம்பி போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு கங்கா பயங்கரமாக யோசிக்கிறாங்க. தப்பான ஒரு விஷயத்த செஞ்சிட்டோமோ, காவேரிக்கு துரோகம் பண்ணிட்டோமோ, நம்ம விஷயத்த கலந்துருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த விஷயம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிக்குது. இப்போது காவேரிக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. வாயிலிருந்து பிளட்டெல்லாம் வந்துடுது. உடனே நம்ம விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க பால் கொஞ்சமாக குடித்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி கேராக இருக்க மாதிரி இருக்குது, பிளட்டெல்லாம் வருதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி உனக்கு என்னாச்சு, எதனால் இப்படி வருது, வா நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நம்ம காவேரி மயங்கி விழுந்துடுறாங்க. விஜயும் சாரதா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அத்தை கொஞ்சம் ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு நம்ம சாரதா வந்து தண்ணி கொண்டு வந்து நம்ம காவேரிக்கு முகத்தில் தெளிக்கிறாங்க. அப்போ கூட நம்ம காவேரி எந்திக்கிறதில்ல. உடனே நம்ம குமரன் இருந்துட்டு, விஜய் வாயில் ரத்தமெல்லாம் வருது, ஏதாவது பிரச்சனையாக இருக்க போகுது, நம்ம உடனே இப்போ ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும், காவேரி வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் எல்லாருமே ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எங்கள் டாக்டர்கிட்ட காவேரி இப்படி ஆயிடுச்சு, மயங்கி விழுந்துட்டா, வாயிலிருந்து பிளட்டாக வருது, என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. எங்கள் டாக்டருமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் விஷம் சாப்பிட்ருக்காங்கன்றது மட்டும் கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன மாதிரியான விஷயம் அது, எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு வேலை செய்யுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தோட மருந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சா மட்டும்தான் காவேரியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்கிறாங்க. இதை நம்ம கங்காவுமே கேட்குறாங்க. ஐயோ இப்போயாவது நம்ம சொல்லணும், இல்லைன்னா காவேரியோட உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா நம்ம சாரதாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏ என்னடி அங்கே காவேரி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, இங்கே நீ தனியாக கூட்டிகிட்டு வர என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. என்னடி என்னன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா திரும்ப திரும்ப கேட்கவும் நம்ம கங்கா பதட்டப்பட்டுக்கிட்டே, அம்மா நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, காவேரிக்கு துரோகம் பண்ணிட்டேன், அவள் வாழ்க்கையவே அழிக்கணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, என்னடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா காவேரிக்கு நீ பால் கொண்டு வந்தல, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டேன்ல, ஆமாம் கேட்டேன், இப்போ அதுக்கு என்னடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அதில் நான் தாம்மா விஷத்தை கலந்துட்டேன், நீ எப்போவுமே விஜயையும் காவேரியுமே நல்லா மரியாதையாக நடத்துகிற, அவங்களுக்கே எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறேன்னு சொல்லிட்டு அவள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் விஷத்தை கலந்துட்டோமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ பாவி, என்னடி இப்படி ஒரு விஷயத்த செஞ்சு வச்சுருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நம்ம குடும்பத்துக்காக காவேரி எவ்வளவோ பண்ணியிருப்பான், ஆனால் அவளுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கே, அவள் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்க, அப்படி என்னடி நான் அவங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்டேன், இப்படியெல்லாம் நீ யோசிச்சுக்குவன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சுருக்க, நீ என்ன மாதிரியான விஷயத்தை கொடுத்தேன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்து சொல்லுடி, அதை கண்டுபிடிச்சாதான் காவேரியோட உயிரவே காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல, காவேரி கர்ப்பமாக இருக்கா, அதை கூட கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லார் பல்லார்னு நிறையவே அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா ஓடி வந்து விஜய் கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னத்த சொல்கிறீங்க, கங்காவா இப்படி பண்ணாங்க? காவேரி மேலே அப்படி என்ன கோவம்? அந்த பசுபதி கூட கங்கா முன்னாடி தூசி தான், பசுபதியை கூட நம்பிடலாம், ஆனால் கங்காவை நம்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சி எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருந்திருக்காங்க, இருக்கட்டும் அவங்களுக்கு காவேரிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போயிட்டு அந்த விஷயத்தோட பேருமே சொல்கிறாங்க. இப்போது அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இப்போது நம்ம தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. என்னப்பா விஜய் எப்படி இருக்க, நல்லா இருக்கல்ல, டைமுக்கு நீ நல்லா சாப்பிட்றல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம விஜய் ரொம்பவே டல்லாக அழுதுகிட்டே பேசுகிறாங்க. தாத்தா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தாத்தா ரொம்பவே பதட்டப்படுறாங்க. விஜய் என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து தாத்தா காவேரிக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்கிறாங்க. விஷயம் கங்கா தான் கொடுத்தாங்க, அந்த விஷயத்தெல்லாம் எதுவுமே சொல்லலை. உடனே நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்னாச்சுப்பா ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் எதுவுமே டீட்டெயிலாக சொல்லலை, உடனே ஹாஸ்பிட்டல் இருக்கும் அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்கிறாங்க. இப்போது தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே பதட்டப்பட்டுக்கிட்டு இங்கே ஹாஸ்பிட்டல் வராங்க. விஜய் என்னப்பா காவேரியோட வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எதுவும் ஆகாதில்ல, காவேரிக்கு எதுவும் ஆகாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே பதட்டப்பட்டு கேட்கவும் விஜய்க்கு சொல்கிறாங்க, அது வந்து தாத்தா எது என்ன சொல்கிறதுனே தெரியல, இன்னுமே டாக்டர் வந்து எதுவுமே சொல்லலை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தாத்தா, காவேரிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நானும் உயிரோடு இருக்க மாட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு விஜய் அப்படியெல்லாம் எதுவும் ஆகாதுப்பா, நீ பயப்படாத, கண்டிப்பாக கடவுள் நம்ம காவேரியை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுமே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா கங்காவை தனியாக கூட்டிகிட்டு வந்து எல்லாமே உன்னால தாண்டி, காவேரி உனக்கு அப்படி என்னடி துரோகம் பண்ணிட்டா, அப்படி என்னடி பாவம் பண்ணா, அவள் குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு குடும்பத்துக்காக அவளோட வாழ்க்கையவே சதைச்சிக்கிட்டாடி, அவளுக்கு போயிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கே, சி உனக்கெல்லாம் இனிமேல் என் முகத்திலேயே முழிக்காத கங்கா, எங்கேயாவது போயிடு நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது கங்காவுக்கு ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருந்தாலுமே இப்போது நம்ம காவேரிக்கு விஷம் கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதை விஷம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக காவேரி இப்படி ஒரு நிலைமையில வந்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வரவும் டாக்டர் இப்போது காவேரிக்கு எதுவும் ஆகாதுல்ல, காவேரியோட வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் இப்போதைக்கு எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை, சொல்லவும் முடியாது, ஏன்னா ரொம்பவே எமர்ஜென்சி தான், ரொம்பவே சிக்காக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே நம்ம சாரதா வந்து, தம்பி அழுகாதுங்க தம்பி, கண்டிப்பாக எதுவும் ஆகாது, அந்த கடவுள் இருக்காரு, காவேரியோட நல்ல மனசுக்கு காவேரிக்கும் காவேரியோட குழந்தைக்கும் எதுவும் ஆகாது, நீங்கள் அழுகாதீங்க தம்பி, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம விஜய் இருந்துட்டு, எப்படி அத்தை எப்படி அத்தை நான் தைரியமாக இருக்க முடியும், இப்படி ஒரு வேலை நம்ம வீட்லேயும் நடந்திருக்கே, சுற்றி இருக்கிறவங்கள கூட நம்பிடலாம் போல், ஆனால் வீட்டில் உள்ளவங்கள கூட பிறந்தவங்கள நம்பக்கூடாது போல். யமுனாவுமே அப்படி தான் காவேரியை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாள், ஆனால் என்கிட்ட கூட வந்து சொல்லுவாள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே நான் காவேரி மேலே முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தேன், காவேரியுமே அப்படி தான். ஆனால் கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க கூட காவேரிக்கு நல்லவங்களா இல்லாமல் போயிட்டாங்களே, கூட பிறந்தவங்களே இப்போது காவேரியோட உயிருக்கு ஆபத்து வர மாதிரி செஞ்சிட்டாங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. தம்பி அழுகாதீங்க தம்பி, கண்டிப்பாக எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரிக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா சத்தியமாக யாரையுமே சும்மா விட மாட்டாத்த, காவேரிக்காக நான் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்திருக்கேன், காவேரி தான் என் வாழ்க்கை, என் உலகம், உசுருன்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்காத்த, எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லாத, என் காவேரி என் குழந்தை தான் முக்கியம், அவங்களுக்கு எதுவும் ஆகாமல் நல்லபடியாக திரும்ப வந்துடணும், அப்படி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவளுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் கங்கா தான், கங்காவை நான் சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பாக நானும் உயிரோடு இருக்க மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்தா கங்காவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம அவசர புத்தியில் இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போது காவேரி ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் தான் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே இந்த விஷயம் பசுபதிக்கு தெரிய வருது. பசுபதி ராகினின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உடனே ராகினி இருந்துட்டு, அப்பா இந்த விஷயத்த நாம் போய் விஜய்கிட்ட பேசி அவனை வெறுப்பேற்றி ஆகணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், அவன் நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் கிளம்பி ஹாஸ்பிட்டல் வராங்க. உடனே விஜய்கிட்ட, என்ன விஜய் என்னது ஆலமரம் சாஞ்சிட்ட போல இருக்குது, சாஞ்சிடுச்சா, அதான் சாஞ்சு கிடக்குதே, இந்த காவேரி உயிர் பொழைக்க மாட்டான்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜய் இருந்துட்டு, வேணாம், நான் ஏற்கனவே ரொம்ப பெரிய கடுப்பில் இருக்கேன், தேவையில்லாமல் என்கிட்ட பேசி அடியும் உதையும் வாங்கிக்கிட்டு போயிடாத, ஒழுங்காக இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, ஏ பசுபதி உனக்கு வேறு வேலையே இல்லையா, ஒழுங்கு மரியாதையாக வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து உன்னுடைய இடம் கிடையாது, இது ஹாஸ்பிட்டல், யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ட்ரீட்மெண்ட் பார்க்குறதா இருந்தால் போயிட்டு அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜய் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. காவேரிக்கு நல்லபடியாக குணமாயிடுச்சு, என் குழந்தை நல்லபடியாக திரும்ப வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அதை நான் நிறைவேற்றி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் திருநூறெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம காவேரிக்கு வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம டாக்டர் வந்து காவேரியை திரும்பவும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு இங்கே நம்ம விஜய்கிட்ட வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா விஷம் வந்து லைட்டாக கொஞ்சமாக தான் மிக்ஸ் ஆகிருக்கு, நிறைய இருந்திருந்தால் அப்போவே குழந்தை உயிர் போயிட்டுருக்கும். எப்படியோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் 1 வீக் நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்கணும், அப்சர்வேஷன்லேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டாக்டர் வந்து விஜய்கிட்ட சொல்லவும் விஜய்க்கு அப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. அப்பா என் குழந்தைக்கும் என் பொண்டாட்டிக்கும் எதுவும் ஆகலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ற மாதிரி இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் கவலைப்படாதீங்க தம்பி, எனக்குமே உசுரே போயிடுச்சு தம்பி, நான் இப்போது நிம்மதியாக இருக்கேன், காவேரிக்கு எதுவும் இல்லை, நான் நிறைய சாமிக்கிட்ட வேண்டி வச்சுருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னா எல்லா வேண்டுதலையும் ஒவ்வொன்றா நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட போய் பேசுகிறாங்க. காவேரி கிட்ட கங்கா தான் இப்படி பண்ணாங்கன்ற விஷயத்த சொல்லலை, ஏன்னா அவங்க ரொம்பவே ஷாக் ஆகுவாங்க இல்லையா, அதுவும் மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, தன்னோட அக்கா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி இப்போது நீ நல்லா இருக்குல்ல, ஏதாவது சாப்பிட்றியா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பேசுகிறாங்க. காவேரி நீ தைரியமாக இரு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க எனக்கு என்னங்க ஆச்சு, எதுக்காக என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை காவேரி, நீ மயங்கி விழுந்துட்ட, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து கங்காவை கேட்குறாங்க. ஆமாம் கங்காக்கா எங்க, எல்லாருமே இருக்கீங்க, கங்காக்காவை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, யாரை பற்றியும் கேட்காத, வேண்டாம், நீ ரெஸ்டடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க கங்காக்கா மட்டும் காணோம், ஓ அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எதுக்காக அலைச்சல்னு சொல்லிட்டு வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குவோம். உடனே இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே குமரன் இருந்துட்டு, காவேரி நீ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே கங்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை ஓப்பன் பண்ணிடுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, தம்பி ஏன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன மாமா என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாம் காவேரி, நீ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே கங்கா தான், கங்கா தான் உன் மேலே இருக்கிற பொறாமையிலையும் கோபத்துலையும் உனக்கு விஷத்தை கலந்து கொடுத்துட்டா பாலில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ தான் நம்ம காவேரிக்கே ஞாபகம் வருது, ஆமாம் பால் குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு மயக்கமே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. கங்காக்கா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா, நான் அப்படி என்ன பெரிய துரோகம் பண்ணிட்டேன், நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதுக்கு தான் காவேரி நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலை, நீ அழுகாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கங்கா வந்து அதாவது வார்டுக்குள்ளே காவேரி கிட்ட வரத்துக்கே ரொம்பவே தயங்குறாங்க. ஐயோ எப்படி போயிட்டு காவேரி முகத்தில் முழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பக்கத்துலேயே இருந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கங்கா பண்ணது ரொம்பவே தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.